எழும்பூர் தெற்கு பகுதி திமுக சார்பில் மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் பணிகளுக்காக பணிமனை திறப்பு விழா நடைபெற்றது. அமைச்சர் P.K.சேகர்பாபு திறந்து வைத்தார். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் வழிகாட்டுதலின்படி சென்னை கிழக்கு மாவட்டம் இந்தியா கூட்டணி கட்சிகளின் ஆதரவு பெற்ற மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதியின் திமுக வேட்பாளர் தயாநிதி மாறன் தேர்தல் பணிகளுக்காக எழும்பூர் தெற்கு பகுதி அறுபத்தி ஒன்று, அறுபத்தி ஒன்று ஆ வட்டம் மற்றும் நூற்றி எட்டு, நூற்றி எட்டு ஆ வட்டம் ஆகிய வட்டங்களில் தேர்தல் பணிமனைகள் திறப்பு விழா எழும்பூர் தெற்கு பகுதி செயலாளர் வி. சுதாகர் தலைமையில் இன்று காலை வெகு விமரிசையாக நடைபெற்றது. எழும்பூர் நெடுஞ்சாலையில் அறுபத்தி ஒன்று, அறுபத்தி ஒன்று ஆ வட்ட தேர்தல் பணிமனை மற்றும் ஹாரிங்டன் சாலை, ஷெனாய் நகரில் நூற்றி எட்டு, நூற்றி எட்டு ஆ வட்ட தேர்தல் பணிகளுக்கான தேர்தல் பணிமனையை சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளரும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சருமான P.K.சேகர்பாபு, மத்திய சென்னை நாடாளுமன்ற வேட்பாளர் தயாநிதி மாறன் ஆகியோர் கலந்து கொண்டு திறந்து வைத்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் மேயர் பிரியா ராஜன், எழும்பூர் தொகுதி தேர்தல் பொறுப்பாளர் ஓ ஏ நாகலிங்கம், செய்தி தொடர்பு இணை செயலாளர் தமிழன் பிரசன்னா, ஃபாத்திமா முசாபர், தலைமை செயற்குழு உறுப்பினர் கே எஸ் எம் நாதன், பொதுக்குழு உறுப்பினர் நிர்மலா தேவி, மாமன்ற உறுப்பினர்கள் ராஜேஸ்வரி ஸ்ரீதர், பரிதி இளம் ஸ்ருதி, சுந்தர்ராஜன், பகுதி கழக நிர்வாகிகள் ரசூல், டி வி வேலு, மலர்மாறன், அன்னபூரணி, ஜெகதீசன், வட்ட கழக செயலாளர்கள் டால்பின் ஹரி, மொய்தீன், வான்மதி கதிரவன், விஜயகுமார், பாபு உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட, பகுதி, வட்ட கழக நிர்வாகிகள், பிற அணி பொறுப்பாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.